அன்புலம் கொண்ட சகோதர சகோதரிகளே, ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித படைப்பை எதற்காக படைத்தான்? நாம் எல்லாம் மனிதர்கள் என்ற படைப்பில் இருக்கின்றோம். இந்த உலகத்தில் ஏராளமான படைப்புகள் இருக்கின்றன, உயிரினங்கள் இருக்கின்றன. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மனிதர்கள் என்ற அந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். எதற்காக நம்மை படைத்தான்? இப்ப நாமெல்லாம் யாரு? அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நம்மளை அவன் சார்பா அனுப்பி இருக்கிறான். எதுக்கு அனுப்புனா, இந்த உலகத்தில் ஆட்சி அதிகாரம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் மக்கள் பல்கி பெறுவார்கள். அல்லாஹ் படைத்தது ஆதம் என்ற ஒரு மனிதரை தான். அந்த மனிதரில் இருந்துதான் இந்த மனித குலம் இன்றைக்கு பல கோடியா பெருகிறது. இன்னைக்கு பல கோடி மக்கள் இருக்கோம் அப்படி சொன்னா அது யார் யார் மூலம் பல்கி பெருகியது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்ப இந்த பூமியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று தோன்றி நிறைய மக்கள் வருவாங்க. கோடான கோடான கோடி மக்கள் வந்திருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் வருவார்கள். அதனுடைய அடிப்படை யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பின் நியதி. இதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பின் நியதி. அப்ப மக்கள் இந்த அல்லாஹ் படைத்த இந்த பூமியில் பல கோடி மக்களா வாழும்போது அவர்களை ஒரு ஆட்சியாளர் என்ன செய்யணும்? அவர்களை ஆட்சி நடத்தணும். அப்ப அந்த ஆட்சியாளர் எப்படி இருக்கணும்? இந்த பூமியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நபிமார்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், நபிமார்கள் அல்லாத முஸ்லிம்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத மக்களும் ஆட்சி செய்து கொண்டு செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாத்துலயுமே அடிப்படையா ஒரு விஷயம் நீங்க என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, யார் ஆட்சி செய்தாலும், அது நபிமார்களா இருக்கட்டும், நபிமார்கள் அல்லாத முஸ்லிம்களா இருக்கட்டும், இல்ல முஸ்லிம்கள் அல்லாத மனிதர்களா இருக்கட்டும், யார் ஆட்சி செய்தாலும் இங்கே அடிப்படையா ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய இந்த படைப்பின் இயற்கை நியதிக்கு மாற்றமா அவங்க சிந்திக்கவும் கூடாது, ஆட்சி நடத்தவும் கூடாது. அது வந்து நபிமார்களா இருந்தாலும் சரி, நபிமார்கள் அல்லாத முஸ்லிம்களா இருந்தாலும் சரி, முஸ்லிம்கள் அல்லாத வேறு மனிதர்களா இருந்தாலும் சரி, அவங்க சட்டங்கள் நிறைய இருக்கும். இப்ப இந்த உலகத்தை பொறுத்த வரையில அல்லாஹ்வுடைய சட்டங்களை கொண்டுதான் ஆட்சி நடக்கணும். அதுக்குதான் அல்லாஹ் மனித குலத்தை இங்க அனுப்புனான். அல்லாஹ்வுடைய அந்த சட்டங்கள், அல்லாஹ்வுடைய வேதங்கள் இருக்குல்ல, அந்த சட்டங்களை கொண்டுதான் இங்க ஆட்சி நடத்தணும். ஆனா இங்க ஆட்சி எப்படி நடக்குதா? இல்லை. ஆனா அப்படி இருக்கும். அல்லாஹ்வுடைய வேதம் சட்டங்கள் இல்லாத ஆட்சி நடக்கும்.
அங்கே முஸ்லிம்கள் வாழ்வார்கள். அது என்ன எப்படி இருந்தாலும் அடிப்படையில ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் படைத்ததுக்கு ஒரு நியதி இருக்கு, இயற்கை நியதி. அந்த இயற்கை நியதியில மாறக்கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி, மாறுனாங்கன்னு தெரிஞ்சிச்சு நாம புரிந்து கொள்ளலாம், இவங்க வீழ்ச்சி அடைய போகிறார்கள், இவர்கள் வீழ்ச்சி அடைய போகிறார்கள் என்பதை நாம் என்ன செய்யலாம், தெளிவா புரிந்து கொள்ளலாம். இவர்கள் வீழ்ச்சி அடைய போகிறார்கள். இப்ப இந்த தேர்தல் நடந்து முடிந்தது, சமீபத்தில் தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி ராஜஸ்தானில் சென்ற வாரம் ராஜஸ்தானில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல மூணு விஷயத்த சொல்றார். இந்த மூணு விஷயமும் பாத்தீங்கன்னா இறைவனின் நியதிக்கும் இயற்கை நியதிக்கும் மாற்றமானது. அப்ப நல்லா தெரிந்து கொள்ளலாம், மோடியுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. இது வேதம் அறிந்த மக்களுக்கு புரியும். யா அதாவது முஸ்லீம் அல்லாதவர் கூட நீதி ஆட்சி செஞ்சிருக்காங்க, முஸ்லிம்கள் நீதி ஆட்சி செஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா நபிமார்கள் என்ற அடிப்படையில சுலைமான் நபி ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, தாவூது நபி ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. பத்து வருடங்கள் ஆட்சி செஞ்சாங்க. அவங்களுக்கு பிறகு நபிமார்கள் அல்லாத அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாமே ஆட்சி செஞ்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா முஸ்லிம் அல்லாத மன்னர்கள் நீதிமிக்க ஆட்சி பண்ணியிருக்காங்க, நியாயமா ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு ஆட்சியாளரோட அடிப்படை என்னன்னா அந்த நாட்டு மக்களின் மனித உரிமையை அவங்க பேணணும், எல்லாருக்கும் சமமான நீதி வழங்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், இந்த நாட்டின் வளங்களை பாதுகாக்கணும், மக்களுடைய பொருளாதாரத்தின் மேம்பாட்டுக்கு அவங்க திட்டங்கள் போடணும், வாழ்க்கை வசதிகளை அவங்க செஞ்சு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். எல்லாத்துக்கும் மேல பலதரப்பட்ட மக்கள் ஒரு நாட்டில் வாழும்போது எல்லாருடைய இறை கொள்கை, அவங்களுடைய இறை நம்பிக்கைக்கு ம- மதிப்பு கொடுக்கணும். இது எல்லாம் சேர்ந்து இருந்தால்தான் அவங்க எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து நபிமார்களா இருந்தாலும் சரி, முஸ்லீம் ஆட்சியாளர் இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத ஆட்சி இதெல்லாம் ஆட்சியாளர்களா இருந்தாலும் சரி, இது அடிப்படை. இந்த இயற்கை நியதி, இறைவனை நியதினா அவங்க மாறவே கூடாது. மாறினாங்க அவங்களுடைய வீழ்ச்சி ஆரம்பிச்சு. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முஸ்லீம் அல்லாத ஒரு கிறிஸ்தவ மன்னர், நஜ்ஜாசி மன்னர், ஹபஸால அபிசீனியாவை ஆட்சி செய்கிறார். அவர் முஸ்லீமா கிடையாது, பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் ஒரு சிறந்த கிறிஸ்தவர், வேதங்களை அறிந்த மிகச்சிறந்த கிறிஸ்தவர் நஜ்ஜாசி மன்னர். அவரை பற்றி ரசூலா சொல்றாங்க, ஹபசாவில் ஒரு மன்னர் ஆட்சி செய்கிறார். அவர் நீதி வழுவாத மன்னர், சிறந்த நீதியாளர், மனித உரிமைகளை மதிக்கக்கூடிய. யார் சொல்றா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. யாருக்கு? கிறிஸ்தவ மன்னருக்கு. அதனால மக்காவிலிருந்து நீங்க ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு போங்க நம்பி அனுப்புறாங்க. அபிசீனியாவுக்கு போங்க, அங்க நல்ல மன்னர் இருக்காரு, உங்களுடைய இறை நம்பிக்கைக்கு ம- மதிப்பு கொடுப்பார். அப்படிதான் போறாங்க. போயிட்டு பல வருடங்கள் அபிசீனியால தங்குறாங்க. அப்படி தங்கும்போது நஜ்ஜாசி மன்னர் அவங்களுக்கு எல்லா விதமான மத உரிமைகளையும் கொடுக்கிறார். அவர் முஸ்லீம் இல்லை, கிறிஸ்தவர். பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அங்கு சென்ற சஹாபாக்களுடைய அந்த இறை வழிபாடு, இறை கொள்கையெல்லாம் பார்த்துட்டு அவர் என்ன செய்யறாரு? ஈர்க்கப்பட்டு நஜ்ஜாசி மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு முஸ்லீமா தான் கொண்டு போறார் கிறிஸ்தவ மன்னர். இப்ப அது பிரச்சனையே கிடையாது. அடிப்படை அல்லாஹ்வுடைய சட்டங்களை கொண்டு ஆட்சியை செய்யணும், அதுக்குதான் நாம பாடுபடணும். ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்களை ஆட்சி செய்தாலும் அடிப்படை இயற்கை நியதி இருக்கு, அதை மாறக்கூடாது. அப்ப பிரதமர் மோடி என்ன சொல்றாரு? மூணு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நாட்டில் முஸ்லிம்கள் அவங்க தான் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கிறாங்க. அவர்கள் நிறைய பிள்ளைகளை பெற்றுக் கொள்வதால் இந்தியாவில் அவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகுது. முஸ்லிம்கள் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கலாம் பெற்றுட்டு இருக்காங்க, இதை தடுக்கணுங்கிற. இது இறைவனுடைய நியதிக்கு ரொம்ப மாற்றமானது. ஏனென்றால் அதை நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ங்கிற ஒரு மனிதனை தான் படைச்சு, அவர்கிட்ட இருந்து பல்கி பெருகிதான் இத்தனை கோடி மக்கள் இருக்கும். அப்ப மக்கள் தொகை பாப்புலேஷன் பெருகுவது என்பது ஒரு நாட்டில் மைனஸ் கிடையாது, பிளஸ். அது இந்த ஆட்சியாளர் சொல்றாரு அப்படின்னா இவரு அல்லாஹ்வுடைய அந்த நியதிக்கு, இயற்கை நியதிக்கு மாற்றமா பேசுறாரு. என்ன சொல்றாரு? மாற்றமா பேசுறாரு. என்னைக்குமே ஒரு நாட்டினுடைய ஆட்சியாளர் என்ன நினைக்கணும்? இந்த நாட்டில் மக்கள் தொகை நிறைய வரணும்னு நினைக்கணும். மக்கள் தொகை குறைக்க பார்க்க கூடாது. மக்கள் தொகை குறைக்க பார்க்க கூடாது. அப்படி பார்த்தாங்க அவங்க அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாட்டுக்கு மாற்றமா சிந்திக்கிறாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் விட மாட்டான். இதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஃபிரௌனை எடுத்துக்கொள்ளலாம். ஃபிரௌன் என்ன செஞ்சான்? அந்த நாட்டில் பெண் மக்களை விட்டு, அவன் ரீசன் வேற, ஆனா மேட்ரு ஒண்ணுதான். பெண் மக்களை எல்லாம் விட்டு விட்டு ஆம்பளை பிள்ளை எல்லாரையும் கொல்லுங்க, ஆண் குழந்தைகள் எல்லாரையும் கொன்னுடு, பெண் குழந்தைகளை மட்டும். இது ஒரு பாப்புலேஷனை குறைக்கிறது.
அப்ப ஆண்களை மட்டும் கொன்ற பெண்களை மட்டும் இருந்தா இந்த சந்ததியில் எப்படி பல்கி பெருகும்? அல்லாஹ்வுடைய திட்டமே வீணாயிடும். இந்த உலகத்தில் நிறைய மக்கள் வரணும். ஆதமுடைய அந்த வழித்தோன்றல்களாக மக்கள் என்ன செய்யணும்? நிறைய வரணும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? குழந்தை பெற்றுக் கொள்வதற்கு ஆர்வம் ஊட்டினாங்க, ஆர்வம் ஊட்டினாங்க. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாரு, வந்து சொல்றாரு, ஒரு பெண் என்னை மணமுடிக்க விரும்புகிறார், ஒரு பெண் என்னை மணமுடிக்க விரும்புகிறார். அவள் பெரிய பணக்கார பெண், அழகில் நல்ல அழகான பெண், நல்ல குலத்தை சேர்ந்த பெண், எல்லாமே ஓகேயா இருக்கு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் போடுறா, நீ என்னை திருமணம் முடித்தால் குழந்தை பெற்றுக் கூடாது, குழந்தை பெற்றுக்க நான் ஒத்துக்க மாட்டேன், நான் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கலாமான்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒத்துக்காத. அவ எவ்வளவு பெரிய பணக்காரியா இருக்கட்டும், அவ எவ்வளவு பெரிய இதா இருக்கட்டும், குழந்தை பெத்துக்க வேணாம்னு அவ சொன்னான்னா அந்த பெண்ணை மணமுடிக்காதேங்கிறான். சொல்லிட்டு சொல்றாங்க, ஏனென்றால் என்னுடைய உம்மத் அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்வதை நான் விரும்புகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத் அதிகம் குழந்தை பெற்றுக் கொள்வதை நான் விரும்புகிறேன். ஏனென்றால் மறுமையில் ஒரு பெரிய சமுதாயத்தின் நபியாக நான் வர வேண்டும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் பிறந்தா, முஸ்லீம் பிள்ளைகள் பிறந்தா அவங்களுடைய நபி யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதான் சொல்றாங்க, மறுமையில் ஒரு பெரிய சமுதாயத்தின் நபியா நான் வரணும், அதனால நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்க. இது ரசூலுல்லாஹ் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு மோடி என்ன சொல்றாரு? முஸ்லிம்கள் தான் அதிகமா குழந்தையை பெற்றுக்கிறாங்க, தடுக்கணுங்கிறாரு. அதனாலதான் பாப்புலேஷன் அதிகமாகுதுங்கிற. இவங்க கொஞ்ச நாள் இப்படியே போனா இவங்களுடைய மக்கள் தொகை, முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை பெருகி இந்த நாட்டை ஆக்கிரமிச்சு, இதான் மறைமுகமா அவர் சொல்றாரு. அப்ப இது இயற்கை நியதிக்கு. அப்ப ஒரு குழந்தை பெத்துக்க வேணா நீ சொன்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய இந்த நியதிக்கு நீ மாற்றமா பேசுற. அப்போ இவருடைய வீழ்ச்சி ஆரம்பமாகுது. இவருடைய வீழ்ச்சி என்ன ஆகுது? ஆரம்பமாகுது. இன்னொன்னு நல்லா கவனிக்கணும், மோடி ஒரு இறை நம்பிக்கை கொண்டவர். அவர் என்ன நம்பிக்கையில இருக்காருன்னா இல்லை, இறை நம்பிக்கை, ஒரு ஆன்மீகவாதி தான் அவரு. தன்னை அப்படிதான் அடையாளம் காட்டுறாரு, ஒரு பக்தி மானாக காட்டுகிறார். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளர்னு சொல்கிறார், ஒரு பக்திமான்னு சொல்றாரு, ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்றாரு. அவரு இறைவனுடைய இந்த ஏற்பாட்டுக்கு மாற்றமா சிந்திக்கிறார் பாருங்க. அது இது எந்த மதமா இருந்தாலும், எந்த கோட்பாடா இருந்தாலும், அவங்க எந்த மதமா இருக்கட்டும், குழந்தை பெற்றுக்க வேணாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு எந்த ம இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாளே என்ன கேட்பாங்க? குழந்தை இருக்கா, குழந்தை பெற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. யாருமே குழந்தை வேணாம்னு சொல்ல மாட்டாங்க, எந்த கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி. புரியுதா? அப்ப இவர் பகிரங்கமா இப்படி பேசுறாருன்னா அப்புறம் இவர் என்ன ஆன்மீகவாதி, இவர் என்ன பக்திமான்?
அப்ப இவருடைய நோக்கம் என்ன? முஸ்லிம்களை இந்த நாட்டில் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதை தவிர இந்த பேச்சுக்கு வேறு எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த பேச்சுக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது. அப்ப இது தெளிவா தெரியுது, ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு பேச்சு. பொதுவாக சந்ததி இல்லாமல், ஆதமுடைய சந்ததிகள் இல்லாமல் வேறறுப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டு வந்தவன் யாருன்னா ஷைத்தான் தான், இப்லீஸ் தான் வந்தான். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதினேழாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். இப்லீஸ் சொல்கிறான், என்னை விட நீ சிறப்பித்த இவரை, அதாவது ஆதமை, என்னை விட நீ சிறப்பித்த இவரை பற்றி கூறுவாயாக சொல்லிட்டு சொன்னா, கியாமத் நாள் வரை நீ எனக்கு அவகாசம் அளித்தார். இப்லீஸ் ஷைத்தான் அல்லாஹ்ட்ட கேட்கிறான், கியாம நாள் வரை நீ எனக்கு அவகாசம் அளித்தால் சிலரை தவிர சிலரை தவிர இவரது சந்ததிகள் அத்தனையும் நான் வேறறுத்து காட்டுவேன். இந்த வசனம் பதினேழாவது அத்தியாயம் அறுபத்தி ரெண்டாவது வசனம். அப்ப இப்லீஸ் என்ன சொல்றான்? எனக்கு அந்த கியாம நாள் வந்து ஒரு சான்ஸ் கொடு, ஒரு அவகாசம் கொடு, இந்த ஆதமுடைய சந்ததிகளே இல்லாம நான் ஃபுல்லா டோட்டலா க்ளோஸ் பண்ணி காட்டுறேங்கிறான். இதைத்தானே மோடி மோடி சொல்றாரு, இதைத்தானே மோடி சொல்றாரு. அப்படியே குர்ஆன் வசனத்துல ஃபிட் ஆகுது பாருங்க. இப்ப ஷைத்தான் என்ன சொன்னா, மனித குலத்தை வேறறுத்து காட்டுவேன் சிலரை தவிர. மோடி அதான் சொல்றாரு. அவரு என்ன சொல்றாரு? நம்ம முஸ்லிம்களை குறிவைத்து சொல்கிறார். என்ன சொல்றாரு? முஸ்லிம்கள் நிறைய குழந்தை பெற்றுக்கிறாங்க. எல்லா மதத்தவர்களும் இதை ஆசைப்படுவாங்க குழந்தை பெற்றுக்க. எந்த மதமா இருக்கட்டும், குழந்தை பெற்று குழந்தை செல்வத்தை பெற்றுக் கொள்வதற்கு எந்த மதத்துக்காரங்களும் யானா தடை சொல்ல மாட்டாங்க. ஆனா இவரு சொல்றாரு அப்படின்னா அப்ப இவ- இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அப்ப எதோனா இருக்கட்டும், ஆனால் இறை நியதிக்கும் இயற்கை நியதிக்கும் மாற்றமா சிந்தித்து பேசுகிறார். அப்ப இதுல இருந்து புரிந்துக்கலாம், இந்த உலகத்தில் இந்த ஆட்சியாளரின் வீழ்ச்சி ஆரம்பமாகிறது. ஃபிரௌன் அப்படித்தானே அல்ல அழிச்சான்? ஃபிரௌன் அப்படித்தானே அழிச்சான்? ஃபிரௌன் முக்கிய காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லுவான், பனி இஸ்ராயல்கள் பனி இஸ்ராயல் மக்களை பார்த்து சொல்றான், ஃபிரௌன் உங்களுடைய பெண் மக்களை மட்டும் விட்டுவிட்டு ஆண் மக்களை அத்தனையும் கொலை செய்ய முயற்சி செய்தான், முடிவெடுத்தான். இதுல இருந்து உங்களை காப்பாத்துறத நான் மூசாவை கொண்டு, மூசா நபியை கொண்டு உங்களை காப்பாத்துறேன். அப்ப அந்த மக்களில் ஒரு குறிப்பிட்ட ஆண் மக்களை எல்லாம் கொல்றதுக்கு முடிவெடுக்கிறான், பாப்புலேஷனை குறைய போறான். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? கடலை பிளந்து ஃபிரௌனையும் ஆட்களையும் மூழ்கடித்து அழிக்கிறான். அப்ப அவனுடைய வீழ்ச்சி ஆரம்பம் வச்சாரு. இந்த குர்ஆன் வசனங்களை சிந்தித்து பார்த்தா நமக்கு புரியும். இப்போ அதை ஃபிட் பண்ணி பார்க்கலாம். அப்ப இப்படி இயற்கை நீதிக்கு மாற்றமாக பேசுகின்ற இந்த ஆட்சியாளரின் வீழ்ச்சி ஆரம்பம். இதுல முக்கியமான அந்த குழந்தை எத்தனையோ வந்தாங்க. என்ன பண்ண போனா சில நாடுகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா குழந்தை பெற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுறான். பிரான்ஸ் எல்லாம் போனா அதிகம் குழந்தை பெற்றா அந்த குழந்தைக்கு காசு கொடுக்குறான் கவர்மெண்ட்.
ஆனாதான் அந்த நாடெல்லாம் நல்லா இருக்கு. அந்த நாடெல்லாம் ஏன் நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு. குடும்ப கட்டுப்பாடுன்னு கொண்டு வந்தாங்க, சக்சஸ் ஆகுச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ரெண்டு குழந்தைனா பெற்றுக்கணும்னு கொண்டு வந்தாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர்னு கொண்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கோஷம்னா எங்க போச்சு? நிக்காது. ஏனென்றால் இது இறைவனுடைய அந்த ஏற்பாட்டுக்கு மாற்றமான விஷயம் இதெல்லாம். இன்னும் சொல்ல போனா அரசாங்கம் ஆர்வம் ஊட்டணும். அது எந்த மதத்துக்காரங்களாலும் சரி, நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கோங்க, உங்களுக்கு மானியம் தரோம் அப்படின்னு சொல்லணும். பிரான்ஸ் சொல்லுதுல்ல, நிறைய நாட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைகளை பெற்றுக்க ஆர்வம் காட்டுவாங்க. ஏனென்றால் அந்த நாட்டுடைய பலம் அதுதான். ஏன்னா மேன் பவரை விட ஒரு நாட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த அடிப்படை கூட ஒரு ஆட்சியாளருக்கு தெரியல பாருங்க. ஒரு நாட்டினுடைய முக்கியமான சொத்து என்ன? மேன் பவர் தான். அந்த நாட்டின் மக்கள் தொகை அதிகமா இருக்கணும். இவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்றாங்க? மக்கள் தொகை அதிகமானா ஆஹ் உணவு தட்டுப்பாடு வந்துடும், தண்ணீர் தட்டுப்பாடு வந்துடும். அதுக்கு உங்களுக்கு என்ன? அந்த பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான், அல்லாஹ் ஏற்றுக்கான் அந்த பொ- பொறுப்பை. அல்லாஹ் என்ன சொல்றான்? உலகத்தில் உள்ள எல்லா உயிரினத்துக்கும் உணவளிப்பது என்னோட கடமைங்கிறான் அல்லாஹ். நீங்க அதை சரியா டிஸ்ட்ரிபியூட் பண்றதுதான் உங்க வேலை. ஒரு ஆட்சியாளரோட வேலை என்ன? நீ ஒழுங்கா உற்பத்தியை அதிகமாக்கி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் கரெக்டா. இதுதான் ஆட்சியாளர், இதுதான் குர்ஆன் சொல்ற சட்டம். இத்தனை வருடங்களாக இல்லாமல் பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது அவருடைய வீழ்ச்சியும் பயத்தையும் காட்டுகிறது. நாம அல் குர்ஆனுடைய அடிப்படையில பார்க்கும்போது இந்த சிந்தனையுள்ள ஆட்சியாளர்கள் என்னைக்குமே எந்த ஆட்சியாளர் நிலைத்திருந்தது கிடையாது. இந்த சிந்தனை வந்துவிட்டாலே அவருடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது என்ற அர்த்தம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்க வேண்டும். இந்த இந்திய நாடு நம் எல்லா மக்களையும் கொண்டு, அது இந்துக்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், பௌத்தர்களாக இருக்கட்டும், ஜெயினர்களாக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாரும் சேர்ந்ததுதான் அந்த நாடு, எல்லாரும் சேர்ந்ததுதான் இந்த இந்திய நாடு. அவங்கவுங்க மத உரிமைப்படி அவங்கவுங்க நல்லபடியா வாழணும். அது அந்த மத உரிமைப்படி வாழ வைக்கிறது ஒரு ஆட்சியாளருடைய கடமை. இப்படி மத ரீதியா பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, இதுவே ரொம்ப தப்பு. அப்ப அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கணும்? இப்படி இருக்கணும். எல்லா மதத்தவருடைய உரிமையும் பேணணும். எல்லாரும் இந்த நாட்டுல நல்லா இருக்கணும், எல்லாரும் நிறைய சம்பாதிக்கணும், எல்லாரும் பொருளாதாரம் இருக்கணும். இவங்க சொல்ற மாதிரி ஒரு தரப்பு மட்டும் இருக்கல, எல்லாருக்கும் அந்த பொருளாதாரத்தை அவங்களுடைய பொருளாதார மேம்பாடை அந்த ஆட்சியாளர் உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் உண்மையான நல்ல ஆட்சி. அது முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி. அப்ப அந்த மாதிரி செய்வதுதான் ஒரு ஆட்சியாளருடைய வளர்ச்சியை காட்டுமே தவிர, இயற்கை நியதிக்கு மாற்றமாக, இறை நியதிக்கு மாற்றமாக ஒருத்தர் பேசுறாரு, சிந்திக்கிறாருன்னா அது அந்த ஆட்சியாளரின் வீழ்ச்சி தான் காட்டுகிறது என்று கூறி அந்த முறையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.